கரண்ட்லி மார்க்கெட் எந்த நிலையில நிற்கிது, மார்க்கெட் கிராஷில் நிற்கிதா அல்லது மார்க்கெட் கரெக்ஷனில் நிற்கிதா என்றதை பார்ப்போம்.
இந்த ரீசன்ட் ஹையை உடைக்கும் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். இப்போ சரிஞ்ச மார்க்கெட் மீண்டும் மேலே போகிறதுக்கு நாங்கள் இந்த ஹை உடைக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. இந்த காணொலியும் பங்குச்சந்தை தொடர்பான காணொலியாக இருக்க போகுது. நேற்று ஏற்கனவே பங்குச்சந்தை தொடர்பாக ஒரு காணொலியாக போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இந்த காணொலி எபிசோட் த்ரீ. இந்த பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதுக்கு எங்களுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்கு என்றதை பார்த்து நாங்கள் அது ஐந்து ஸ்டெப்ல போகணும். இந்த அஞ்சு ஸ்டெப்பையும் குயிக்காக நான் சொல்றேன், புதுசாக பார்க்குற ஆட்களுக்காண்டி. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல வந்து முதலாவது ஸ்டெப்பு என்னன்னா, நாங்கள் எவ்வளவு பங்குச்சந்தைக்குள்ள வாரத்துக்கு அல்லது பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதுக்கு எவ்வளவு காசு வேணும், அந்த காசை எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது ஸ்டெப்ல அந்த காசை எந்த கம்பெனியில போடலாம், எந்த பங்குகள்ல போடலாம், அந்த கம்பெனியை எப்படி கண்டுபிடிக்கிறது என்றதை பார்த்தோம். அதுக்கு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை வச்சு கண்டுபிடிச்சோம், அதை பார்த்துட்டோம். இந்த மூன்றாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னா, எப்போ அந்த கம்பெனியில நாங்கள் முதலீடு செய்ய வேணும், எந்த இடத்துல பங்கு பங்குகளோட விலை வரும் போது நாங்கள் முதலீடு செய்யணும், எப்போ நாங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள இறங்க வேணும் என்றதை நாங்கள் கண்டுபிடிக்க வேணும். இதுக்கு நாங்கள் technicalanalysis பயன்படுத்தி நாங்கள் அதை பார்ப்போம். நாலாவது ஸ்டெப், எப்போ பங்குகளை விற்றுட்டு வெளியில வாரது, எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் வெளியில வாரது. அதுக்காண்டி நாங்கள் வந்து psycological அனாலிசிஸை யூஸ் பண்ணி வெளியில வருவோம். அஞ்சாவது ஸ்டெப், நாங்கள் சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை சரியான ரேட்டிங்கை செஞ்சு கொண்டிருக்கிறோமா என்றதை செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணணும். இது அஞ்சாவது ஸ்டெப். அதுக்கேற்ற மாதிரி ஏற்கனவே ரெண்டு ஸ்டெப் பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது ஸ்டெப், எப்போ பங்குகளை வாங்கணும், என்ன விலையில வாங்கணும், எந்த ஸ்டேஜில் நாங்கள் பங்குகளை வாங்கணும். ஏற்கனவே நாங்கள் கம்பெனியை தெரிவு செஞ்சிட்டோம். இப்போ அந்த கம்பெனியில் நாங்கள் எப்படி இப்போ இந்த நேரத்தில் எப்போ பங்குகளை நாங்கள் வாங்கணும், எப்போ மார்க்கெட்டுக்குள்ளே போகணும் என்றதை பார்ப்போம். அதுக்கு முதல்ல நாங்கள் மார்க்கெட்டுன்ற போக்கை பார்க்கணும், மார்க்கெட்டுடைய பிஹேவியர் என்ன நடக்குது என்றதை பார்க்கணும். இப்போ மார்க்கெட்டுடைய போக்கு என்ன மாதிரி இருக்குது, இந்த நேரத்தில் மார்க்கெட்டில் இறங்குறது சரியா இருக்குமா, இந்த போக்கை எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்போ இந்த போக்குகள் எப்போ நடக்குது என்றதை நாங்கள் பார்க்கணும். பார்த்து தான் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்கள் செய்வோம். அப்போ இப்போ கரண்ட்லி மார்க்கெட் எந்த நிலையில நிற்கிது, மார்க்கெட் கிராஷில் நிற்கிதா அல்லது மார்க்கெட் கரெக்ஷனில் நிற்கிதா என்றதை பார்ப்போம். இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்குது என்றதை பார்ப்போம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கு சார்ட்டில் தான் நம்ம இதை காட்ட போகிறேன். சரி, இப்போ கா சார்ட்டுக்குள்ளே போவோம். இந்த சார்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல இந்த londontamilmagan என்ற யூடியூப் சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்களான்னு சொன்னால் ப்ளீஸ் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்கோ.
லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் இது வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே போய் ரீச் ஆகும்.
இப்போ கரண்ட்லி மார்க்கெட் என்ன நடக்குது, குளோபல் மார்க்கெட் என்ன நடக்குது, இந்தியன் மார்க்கெட் என்னென்னா சில பேர் இந்தியாவிலேருந்து பார்க்குற ஆக்கள் கேட்டிருந்தீங்க, அது என்ன நடக்குது, இப்போ என்ன போக்கில் இருக்குது, அப் ட்ரெண்டில் இருக்கா டவுன் ட்ரெண்டில் இருக்கா, இந்த டவுன் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ பண்ணுமா அல்லது ரிவர்ஸ் ஆகி கன்ஃபார்ம் ஆச்சுதான் என்ன நிலைமைன்றதை பார்ப்போம். இதுக்கு குளோபல் மார்க்கெட்டுக்கு எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த சார்ட்டை பார்ப்போம். அதே போல் இந்தியன் மார்க்கெட்டுக்கு நிஃப்டி ஃபிஃப்டியை பார்ப்போம். ஓகே ஓகே இந்த சார்ட் வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடுடைய சார்ட் பதினேழாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கேண்டிலும் ஒவ்வொரு நாளை குறிக்கும். இப்போ வந்து இந்த அப் ட்ரெண்டாக இருந்த மார்க்கெட் இப்போ கீழே வந்து கொண்டிருக்குது. இப்போ இது டவுன் ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணி டவுன் ட்ரெண்டில் போய் கொண்டிருக்கான்றதை பார்க்கணும். அப் ட்ரெண்டில் இருந்தது இவ்வளோ நாளும் பாருங்க, இங்கே இப்போ மேல் நோக்கி தான் போய் கொண்டே இருந்தது, இப்போ தான் கீழே வந்து கொண்டிருக்கு. அப்போ இந்த அப் ட்ரெண்டில் இருந்த போக்கு, இந்த மார்க்கெட்டுடைய போக்கு இப்போ டவுன் ட்ரெண்டாக வந்துட்டு தான், அதாவது டவுன் ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இல்லையான்றதை பார்ப்போம். அதுக்கு முதல்ல நாங்கள் முந்தி நடந்ததில் பார்த்தோம்னா எங்களுக்கு விளங்கும். இது இங்கே அதை ஒன்றும் இல்லை நடக்கலைன்றதை இமேஜின் பண்ணுங்க. சரி, இப்போ இது அப் ட்ரெண்டாக இல்லையா, இது அப் ட்ரெண்டாக இல்லையா? இது வரைக்கும் இங்கே பாருங்க, மேலே போய் கீழே வந்து, மேலே போய் கீழே வந்து, மேலே போய் கீழே வந்து, மேலே போய் கீழே வந்து, மேலே போகுது. சரியா? இது அப் ட்ரெண்ட் தானே. ஒவ்வொரு ஹையையும் உடைச்சி உடைச்சி போகுது. ஹையர் ஹை கொடுக்குது, ஹையர் லோ கொடுக்குது. இதெல்லாம் ஹையர் லோ, லோ தான், ஆனால் ஹையர் ஹையராக கொடுக்குது. இது ஹை எல்லாம் ஹை ஹையாக கொடுக்குது. இதுதான் அப் ட்ரெண்டுக்கான டெஃபினிஷன். ஹையை உடைச்சி உடைச்சி கொண்டு போனால் தான் அது அப் ட்ரெண்ட். அந்த அப் ட்ரெண்ட் தலைகீழாக மாறணும்னு சொன்னால் அதனுடைய லோவை உடைக்கணும். எந்த லோ? Recent low. எது ரீசன் லோ? இந்த இடத்துல நிற்க இப்போ ரீசன் லோ இது கடைசியாக வந்தது ஹை, இந்த இடத்துல வந்து தான் இங்கே உடைச்சிருக்கு. இப்போ எது ரீசன் லோ? ரீசண்டாக வந்த கடைசியாக வந்த லோ இது, இதுதான் இதுதான் ரீசன் லோ. இது ரீசன் லோ இல்லை. இது ரீசன் லோவான்னு சொன்னால் இது ஹையில் போயிட்டு வந்திருக்கும். இந்த ஹையை உடைச்சி தான் வந்திருக்கும். இது ஹையை உடைக்கல, இந்த இதில் இங்கே இதில் இப்படி இது இப்படி போயிட்டு வந்துட்டுது, இந்த ஹையை உடைக்கல. அதனால் இது ரீசன் லோவாக எடுக்கல. ட்ரெண்ட் லைனை வழியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி திருப்பி செய்து பார்த்தீங்கன்னா விளங்கும். இதுதான் ரீசன் லோ. இந்த ரீசன் லோ உடைச்சுதுன்னு சொன்னால் மார்க்கெட்டினுடைய போக்கு மாறிடும். உடைச்சிட்டுதா? எஸ், அது வந்து பிறகு கொஞ்ச நாளுக்கு பிறகு வந்து உடைச்சிட்டுது. அது பிறகு பார்த்தா இந்த ட்ரெண்ட் லைனை உடைச்சி இந்த கேண்டிலும் கன்ஃபார்ம் பண்ணிச்சு. அப்போ எங்களுக்கு மார்க்கெட் மாறிட்டுன்றதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம். இப்படித்தான் நாங்கள் மார்க்கெட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். மார்க்கெட் அப் ட்ரெண்ட்லேருந்து இப்போ டவுன் ட்ரெண்டாக மாறுது, டவுன் ட்ரெண்ட்லேருந்து இப்போ அப் ட்ரெண்டாக மாறுதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணணும். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்றதை போய் பார்ப்போம். இப்போது ரீசன் லோ எதுன்னு சொன்னால் இந்த ஹையிலேருந்து இந்த ஹையை இந்த ஹை உடைச்சிருக்கு. அதனால் கடைசியாக வந்த லோ இதுதான் லோ.
Recent low recent low இந்த ரீசன்ட் லோவை உடைச்சோன்னே மார்க்கெட் கன்ஃபார்ம் பண்ணிடும், டவுன் ட்ரெண்டுக்கு போக போகுதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிடும். இந்த இடத்துல வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி அளவுலேருந்து விழுந்திருக்கு மார்க்கெட். அதுக்கு காரணம் இப்போ யூஎஸ் டொனால்ட் ட்ரம்ப் வந்தபடியாக இந்த டரிஃப் பிரச்சனை வந்ததால் இந்த மார்க்கெட் ஹெவியாக விழுந்திருக்கு இல்லையா? அது அப்படியே கண்டினியூ ஆகுது. எப்படி கண்டினியூ ஆகுதுன்னா லோவை லோ கொடுத்து கொண்டு போகுது. ட்ரெண்ட் வந்து மாறினதை கன்ஃபார்ம் பண்ணினோன்னே நாங்கள் மார்க்கெட்டை அதுக்கேற்ற மாதிரி பார்க்க வேணும். அப்போ இந்த ஹைலேருந்து தான் வந்து மார்க்கெட் உடைச்சதால் அங்கேருந்து நாங்கள் ட்ரெண்டை கீறுவோம். லோவர், இதில் ஒரு லோவர் கொடுத்துருக்கு, இங்கே ஒரு லோவர் கொடுத்துருக்கு. ரீசன்ட் ஹை எது? இதுதான் ரீசன்ட் ஹை. இப்போ சரிஞ்சிருக்கிற மார்க்கெட் மீண்டும் மேலே போகணும்னு சொன்னால் இந்த ரீசன்ட் ஹையை வந்து உடைக்க வேணும், மற்றது ட்ரெண்ட் லைனை உடைக்கும். இதை உடைச்சி கேண்டில் ஸ்டிக்கை மேலே வச்சா தான் இந்த மார்க்கெட் டவுன் ட்ரெண்டிலிருந்து மேலே போகிறதாக நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளலாம். ஆனால் ஃபேக்காகவும் இருக்கலாம். இங்கே வந்து ஹேண்டில் ஸ்டிக்கை க்ளோஸ் பண்ணி இங்கே செல் அடிச்சாக்களுக்குரிய ஸ்டாப்லாஸ் எல்லாத்தையும் கன் பண்ணிவிட்டு பிறகு மறுபடியும் வந்து கீழே போகலாம். அப்படியே கண்டினியூ ஆவானா மேலே போவானான்றதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொன்னால் அதுக்கு இது எங்கே எங்கேருந்து வந்து உடைக்கிறான்? இங்கேருந்து வந்து தான் இந்த இடத்த உடைக்கிறான், ரீசன் ஹையை. அப்போ இந்த இடம் எங்களுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கணும். இந்த இடத்துல நல்ல நிறைய பையர்ஸ் எல்லாம் வந்திருக்கணும், நிறைய நியூஸ் எல்லாம் கிடைச்சிருக்கணும், சரியான சப்போர்ட் இருக்கணும். டெக்னிக்கலாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்த ஒரு கோடை அடித்து பார்க்கலாம். கோடை அடித்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் இந்த இடத்துல நிறைய சப்போர்ட்டாண்டு பார்க்க இங்கே தெரியும். பார்க்க இந்த இடம் முதல் ரெசிஸ்டனாக இருந்தது. இந்த இடம் வந்து வேறு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டனாக இருந்தது. இருந்ததால் தான் இந்த மார்க்கெட் சரியாக கஷ்டப்பட்டு கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து ஒரு மாதிரி மெல்ல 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 மெல்லமாக போய் கடைசியாக இந்த ரெசிஸ்டனை உடைச்சி போயிருக்கு. மறுபடியும் அதே ரெசிஸ்டனில் வந்தால் ஒரு ரெசிஸ்டன்ட் சப்போர்ட்டாக மாறும், ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டனாக மாறும். இந்த மார்க்கெட் கன்ஃபார்ம் பண்ணும் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். சில பேர் யோசிக்கலாம், அது வரைக்கும் மெயின் வெயிட் பண்ணுவான், இங்கே வந்த ப்ரைஸையும் கைவிடுவான், இதிலேயே வேண்டலாம் தானே, இன்வெஸ்ட் பண்ணலாம் தானேன்னு யோசிக்கலாம் யோசிக்கலாம் செய்யலாம். ஆனால் இன்வெஸ்ட் பண்ணலாம். மறுபடியும் மார்க்கெட் கீழே வந்துச்சுன்னு சொன்னால் பொறுமையாக இருக்கணும். அதுக்கு மீண்டும் அதை வந்து அவரேஜ் டவுன் பண்ணி அவரேஜ் இந்த கோஸ்ட்டை வந்து குறைக்கிறதுக்கு ரெடியாக இருக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் முழு காசையும் போட்டுட்டோம்னு சொன்னால் மார்க்கெட் மறுபடியும் கீழே வந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு நட்டம் காட்டி கொண்டு இருக்கும். அப்போ நாங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே இறங்கணும்னு சொன்னால் எங்களுடைய ட்ரெண்ட் பிஹேவியர், மார்க்கெட்டுடைய பிஹேவியர் போக்கு மாறு மாறுறதுக்கான கன்ஃபர்மேஷன் கிடைக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
அப்படி கன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் அது ஃபேக்காக கூட இருக்கலாம். மார்க்கெட் எங்களுக்கு கன்ஃபர்மேஷன் தாரமே தந்துட்டு டக்குன்னு திரும்பி கீழே வந்து எங்களுடைய ஸ்டாப் லாஸை எடுத்துக்கொண்டு மேலே போயிட்டு திருப்பி மறுபடியும் கீழே போகலாம். இந்த சார்ட் வந்து nifty fifty பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோபல் மார்க்கெட்டுக்கு முதல்ல இந்தியன் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணிடும். குளோபல் மார்க்கெட் எல்லாம் செப்டம்பரில் தான், பிப்ரவரியில் தான் விழுந்தது. இந்தியன் மார்க்கெட் வந்து செப்டம்பர்லேயே விழ தொடங்கிடுச்சு. அது முதலே ரியாக்ட் பண்ண தொடங்கிடுச்சு. ஆனால் இப்போ எழும்பி போகிறது ஏர்லியாகவே போகும். இப்போ இதனுடைய ட்ரெண்ட் மாறுதா இல்லையான்றதை பார்ப்போம். மார்க்கெட்டுடைய போக்கு மாறி இருக்கா இல்லையான்றதை பார்ப்போம். இப்போ இங்கேருந்து வந்தது அப் ட்ரெண்டு, இப்போ டவுன் ட்ரெண்ட் கன்ஃபார்ம் பண்ணி தான் இப்போ டவுன் ட்ரெண்ட் போய் கொண்டிருக்கு. எப்போ டவுன் ட்ரெண்ட் கன்ஃபார்ம் பண்ணிச்சு என்று பார்த்தோம்னு சொன்னால் ரீசன்ட் லோவை உடைச்சிது. ரீசன்ட் லோவை உடைச்சோன்னா மார்க்கெட் இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு down trend trend down trend trend. அதன்படி அது டவுனாக போய்கொண்டு இருக்குது. இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ட்ரெண்ட் லைன். இப்போ ட்ரெண்ட் லைனை வந்து இதில் கட் பண்ணிட்டுது. ஸோ ரெண்டு லைனை கட் பண்ணோன்னே நாங்கள் உடனே நினைக்கக்கூடாது அப் ட்ரெண்ட் போகுதுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ரெண்டு லைன் கட் பண்ணிச்சு. ஆனால் என்ன செஞ்சிச்சு, டக்குண்டு அங்கேருந்து வேகமாக வந்து இங்கே இருக்கிற ஸ்டாப் லாஸ் எல்லாத்தையும் கன் பண்ணிவிட்டு இப்போ வேகமாக போகுது. அதனால தான் ட்ரெண்டு தனியாக உடைச்சாலும் நாங்கள் உடனே முடிவுக்கு வரக்கூடாது, மக்களுடைய போக்கு மாறி அந்த ட்ரெண்ட் லைன் உடைச்ச இடத்த பார்க்கணும். இந்த இடம் தான் உடைச்சது, இது சரியான ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலான்றதை பார்க்கணும். இப்போ கூட கீறி பார்த்தோம்னா இங்கே தட்டி பார்த்தோம்னா தெரியும் சரியான சப்போர்ட் லெவலாண்டா சப்போர்ட் லெவல் தான், ஓரளவு சப்போர்ட் லெவல் தான். இருந்தாலும் அவன் வந்து ஸ்டாப் லாஸை கன் பண்ணிட்டு போயிட்டான். இவ்வளவு இடமுமே சப்போர்ட் லெவல், அந்த விக் எல்லாமே நாங்கள் சப்போர்ட்டாக தான் எடுக்கணும். அப்போ இன்னுமே இந்த இந்த சப்போர்ட் லெவல் இங்கே கூட வந்து இதுலையெல்லாம் நிறைய ஸ்டாப் லாஸ் இருக்கும். நிறைய ஸ்டாப் லாஸ் இந்த இடத்துல நிறைய பேர் போட்டு வச்சுக்கொண்டிருப்போம். அவங்களுக்கு தெரியும் இதில் நிறைய ஸ்டாப் லாஸ் இருக்குது, போய் தூக்கணும்னு கூட யோசிக்கலாம். இப்போ மார்க்கெட் இடத்த வந்துட்டு இங்கே வரையில இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டு அப்படியே மேலே போகுது. இந்த டவுன் ட்ரெண்ட் மாறணும்னு சொன்னால் ரீசன் ஹையை வந்து உடைக்கணும். எது ரீசன் ஹைன்றதை பார்ப்போம். இதுக்குள்ளே க்ளோஸ் கொடுக்காமல் இதுக்குள்ளே க்ளோஸ் கொடுக்காமல் ஒப்புனாய் மேலே வந்திருக்கே வழிய, அதனால் நாங்கள் இதை வந்து கையாக எடுக்க முடியாது. ஆனால் இதைத்தான் எடுக்கணும். கேண்டில் வந்து ரீசன்ட் ஹைக்கு மேலே க்ளோஸ் வச்சிடுச்சு. சரியான ஒரு குழப்பமான கட்டத்தில் வந்து விட்டுருக்கான். அப்படி பார்த்தாலும் இன்னும் கேண்டில் மேலே வைக்கல. இந்தியன் செஷன் பயங்கர செஷனாக முடிஞ்சிருக்குது. பெரிய ஒரு க்ரீன் கேண்டில் போட்டிருக்கு nifty ஃபிஃப்டியில். இந்த nifty fifty இந்த டவுன் ட்ரெண்டை மாற்றுறதுக்கு முயற்சி செய்யுது. லைக் அடுத்தடுத்த செஷன்களில் ஒரு க்ரீன் கேண்டில் மேலே போட்டு விடுமா இருந்தால் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து என்னென்று இந்த ட்ரெண்ட் வந்து மாறுது. ஆனால் இன்னும் ஒரு விஷயமும் செய்வாங்க. என்னென்னு சொன்னால் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்து இந்த சப்போர்ட் இருக்குது தானே, இதில் ஒரு பெரிய இதான கடைசி இந்த ஜோன், இதுலேயும் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். இந்த ஜோனில் இருக்கிற ஸ்டாப் லாஸை கூட எடுத்துக்கொண்டு போகலாம். சரியா? என்னென்னு சொன்னால் இங்கே வந்து சரியான இடத்த அது வந்துட்டு போயில்லை, முதல்ல இந்த இடத்துல வந்துட்டு தான் போயிருக்குது. இங்கே தான் இருக்குது அந்த விக்கு சரியான சப்போர்ட். மறுபடியும் இது கன்ஃபர்மேஷனாக இது வந்து லோவாக ஹையாக ஹையாக கொடுத்து கொண்டு போகும்போது தான் இது வந்து ஓல் டைம் ஹைக்கு போகும். நிறைய ஃபேக் நடக்கும், நிறைய ஃபேக் நடக்கும். ஆனால் ஃபண்டமெண்டல் தான் போவாங்க. இப்போ ஃபண்டமெண்டல் என்ன நிலைமையில் இருக்குது? டொனால்ட் ட்ரம்ப்ட டேரிஃப் பிரச்சனை இன்னும் முடிஞ்சாயில்லை. தொண்ணூறு நாள் வரைக்கும் தலையடி தான் எங்களுக்கு. தொண்ணூறு நாள் வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணவே இல்லாது தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் என்ன நிலைமையை போட போகிறாருன்றது தெரியாது. எங்களுக்கு ட்ரெண்டை மாற்றி தந்தாலும் போக்கு மாறினாலும் ஃபண்டமெண்டல் இன்னும் கிளியர் ஆகலை, அதை கன்ஃபார்ம் பண்ண இல்லாமல் சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இப்போ என்ன ஜெயிலில் கொண்டு தொண்ணூறு நாள் போட்டு விட்ட மாதிரி தான் மார்க்கெட் இருக்கிறது. சரி, இது விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். இப்படித்தான் நாங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டில் ட்ரெண்டை வந்து ஷேர் மார்க்கெட்டினுடைய போக்கை கண்டுபிடிக்கிறது, போக்கை வந்து கன்ஃபார்ம் பண்ணி எப்போ நாங்கள் ரங் ஆன் பண்ணுறதை இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னா அப் ட்ரெண்டில் தான் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். மார்க்கெட் வந்து சரிஞ்சுன்னு சொன்னால் அது சரிஞ்சு எப்போ அப் ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணுதோ அப்போ தான் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போக வேணும். இந்த காணொலி உங்களுக்கு இப்படி விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏழுமான அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கோ.